பள்ளி கொடுப்பதில் வல்லமை பெற்றவன் அப்பன் பழனியப்பன் தினமச்சம் தவிர்ப்பவன் ஆறுதல் சொல்பவன் அப்பன் பழனியப்பன் கள்ளம் கபடமில்லாதவர் தம்மிடம் காவலில் நின்றிருப்பான் அங்கு கால்நடையாய் வரும் மானிட ஜாதியை கண்டு கழித்திருப்பான் துள்ளி வரும் மடி வேலுக்கு மேதொரு ஜோதி பிளம்பும் உண்டோ அந்த சுப்பையன் போல ஒரு அற்புத தெய்வத்தை சொல்ல மொழியும் உண்டோ வெள்ளி முகம் பனிரெண்டையும் கண்ட பின் மேதொரு சொர்க்கமுண்டோம் ஆண்டி வேஷத்தில் ஆயினும் வீரத்தில் ஆயினும் வேளனை வெல்வந்துண்டோம் சித்தர் வணங்கிய சேவக்குடியோனை சேர்ந்து வணங்கிடுவோம் அந்த சிக்கலில் ஆயினும் செந்திலில் ஆயினும் சென்று பணிந்திடுவோம் பக்தருக்கென்றே திறந்திருக்கும் தென் பழனியை கண்டு கொள்வோம் அங்கு பாலாபிஷேகமும் தேனாபிஷேகமும் செய்து பணிந்திடுவோம் செட்டி முருகன் எனும் பெயர் பெற்றவன் தண்டாயுதம் அல்லவா அந்த சித்திர வெள்ளையும் சாடையில் மற்றொரு செட்டி மகள் அல்லவாம் கொட்டி கொடுப்பவன் கோவிலை பார்த்திட கோஷமிட்டோடிடுவோம் முள்ளும் குத்தட்டுமே கள்ளும் தட்டட்டுமே வழி கொஞ்சமும் கண்டு கொள்ளோம் ஆறம் இருபது மான இருவது மாடி நடந்து செல்வோம் சில ஆனந்த பாடல்கள் வேலனை பாடட்டும் அன்புடன் ஊந்து செல்வோம் ஊருகள் நேரட்டும் உமையவன் மைந்தனை உச்சத்தில் வைத்திருப்போம் கையில் உள்ளதை என்னவன் கோவிலுக்கு தந்து மிச்சத்தில் வாழ்ந்திருப்போம் வேலன் குமரன் முருகன் திரு செந்தில் வெட்டுவன் கந்தனுக்கு இரு கால்கள் நடக்கின்ற நடையின்தான் இருக்கனிவு நிறைந்திருக்கு காலம் பலிவிடம் கச்சிதமாய் சென்று அவன் காலிலே விழுவோம் அவன் கால்களிலே விழ நட கால்கள் நடக்கட்டும் காவிரி போல் வளர்வோம் காவிரி போல் வளர்வோம் மல்லிக் கொடுப்பதில் வல்லமை பெற்றவன் அப்பன் பழனியப்பன் தினமச்சம் தவிர்ப்பவன் ஆறுதல் சொல்பவன்